உங்களுடைய பல்லிலிருந்து சொத்த பல்லிலிருந்து புழுக்கள் எல்லாம் உதிரணுமா? கண்டிப்பாக இந்த ஹோம் ரெமடியை ட்ரை பண்ணுங்கள். வாங்க நம்ம இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹோம் ரெமடி தாங்க பார்க்க போகிறோம். இது எதுக்கு அப்படின்னா, நம்மள நிறைய பேர்த்துக்கு பல்லு வந்து சொத்தையாயிருது. அந்த மாதிரி சொத்தையானால் நம்ம என்ன பண்ணுறோம், உடனே போய் டாக்டர்கிட்ட போய் பல்லை எடுத்துகிட்டு வந்துடுறோம். அந்த மாதிரி பல்லெல்லாம் எடுக்காமல் நம்ம வீட்லேயே சூப்பரான ஒரு ஹோம் ரெமடி தாங்க ரெடி பண்ண போகிறோம். இதை வந்து நீங்கள் ஒரு நிமிஷம் உங்கள் பல்லில் வச்சா போதும், அந்த பல்லில் இருக்க புழுக்கள் எல்லாம் தானாக உதிர்றதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல எஃபெக்டிவான ஒரு ஹோம் ரெமெடி தான் இது. நீங்கள் பல்லில் மட்டும் வச்சுட்டு ஒரு நிமிஷம் விட்டிங்கன்னா போதும், அந்த புழுக்கள் எல்லாம் வெளியில் வந்துடும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பல்லில் வலிகள் இருந்தாலும் உடனே ஒரு நிமிஷத்தில் சரியாயிரும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான். ஆனால் இதை வந்து நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் பல்லில் வச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். ஆனால் அது கூடவே இந்த தண்ணியும் பயன்படுத்தணுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே பார்த்துட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி ஒரு டம்ளர் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து தண்ணியை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக ஊற்றி வச்சுருங்க. ஊற்றி வச்சுட்டு இதில் வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொருளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். என்ன அப்படின்னா, அதாவது கல் உப்பு. அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கக்கிற மாதிரி கல் உப்பை போட்டு நம்ம இந்த தண்ணி கூட போட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். தண்ணி வந்து கொஞ்சம் சூடாகவே வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும் வாய் கொப்பளிக்கிறதுக்கு. இப்போ இந்த தண்ணியை நம்ம அப்படியே எடுத்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட அப்படியே இருக்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இடிகள் தாராளமாக இருக்கும். மிக்சியில் போட்டு அரைக்காமல் இந்த மாதிரி இடிகள் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அம்மி இருந்தால் கூட தாராளமாக அம்மியை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி கல்லை வந்து நல்லா சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு சில இலைகளை வந்து ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, குப்பைமேனி இலைங்க. இந்த குப்பைமேனி இலை நமக்கு எல்லா இடத்துலையும் பெரும்பாலும் கிடைக்கும். நம்ம வீட்லேயே வேலி ஓரங்களில் தாராளமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இலை தான். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு இலை. வேரோட இந்த மாதிரி பிடுங்கி எடுத்துக்கோங்க. நமக்கு வேர் தேவையில்லை, அந்த இலைகள் மட்டும் இருந்தால் போதும். நல்லா ஃப்ரெஷ்ஷான இலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு 10 இலைக்கிட்ட நீங்கள் இந்த மாதிரி கிள்ளி எடுத்துக்கோங்க. காம்புகள் இல்லாமல் கிள்ளி எடுத்துக்கலாம். இந்த இலைகளை ரொம்ப அதிகமாக பயன்படுத்தாமல் ஒரு 10 இலை மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். அதிகமாக நமக்கு தேவையில்லை. கொஞ்சம் கசப்பு வந்து அதிகமாக இருக்கும் இதில். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ இது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, இன்னும் ஒரு காரமான ஒரு பொருள் தான் ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா கிராம்பு. இந்த கிராம்பை வந்து ஒரு 2 கிராம்பு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பல் எத்தனை சொத்தையாக இருக்கோ அதுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் வந்து கிராம்பை ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெண்டே ரெண்டு கிராம்பு தாங்க எடுத்திருக்கேன். இந்த 2 கிராம்பு நமக்கு அதுவே நல்ல காரமாக இருக்கும். இப்போ இந்த குப்பைமேனி இலையோடு இந்த கிராம்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் நல்லா நச்சிருங்க. ஏன் நான் வந்து உங்களை இடிக்கல் எடுத்துக்க சொன்னேன் அப்படின்னா இதுக்கு தாங்க. இந்த மாதிரி இடிக்கல்லில் நம்ம அரைக்கும் பொழுது ஈஸியாக அரைப்பட்டுரும். அது இல்லாமல் இந்த கிராம்பெல்லாம் நல்லா நைஸாக பொடியாயிரும். அதுக்காக தான் சொன்னேன். இப்போ நல்லா நம்ம ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பொடி பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இது கூட வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் வந்து அடியில் வந்து ஒரு துணி வச்சுக்கிறேன். இல்லைன்னா இடிக்கும் பொழுது ஏதாவது டேமேஜ் ஆயிரும். அதனால தான் இப்போ நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இது கூடவே இன்னொரு இலையை தான் சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா வேப்பிலை தாங்க. இந்த மாதிரி வேப்பிலை வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. ஒரு 2 இனுக்கு மட்டும் உருவி உள்ளே போட்டுக்கோங்க, போதும். இந்த இலையும் ரொம்ப ரொம்ப கசக்கும், நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ 2 இனுக்கு போட்டுட்டு இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. தண்ணி மட்டும் கண்டிப்பாக சேர்க்கவே கூடாது. தண்ணிக்கு பதிலாக இதில் இன்னொரு பொருளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றதையும் பார்க்கலாம். இதில் சேர்க்கக்கூடிய பொருள்கள் எல்லாமே ரொம்ப ஈஸியாக நமக்கு கிடைக்கக்கூடியது தான். இப்போ இதில் அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது என்னென்னா லெமன் தாங்க. இந்த மாதிரி லெமன் எடுத்துக்கோங்க. லெமனை வந்து ஆஃபாக கட் பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சம் லெமன் ஜூஸை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணால் போதும். இவ்வளவு தான் ஆட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்த லெமன் ஜூஸ் எதுக்கு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கு வாய் துர்நாற்றம் இருக்கும். அதை வந்து சகிக்கவே முடியாதுங்க. நம்ம யார்ட்டையாவது பேசும்பொழுது அந்த வாய் துர்நாற்றம் இருந்தால் நம்மக்கிட்ட யாருமே நின்று பேச மாட்டாங்க, டக்குன்னு தள்ளி போயிடுவாங்க. அந்த மாதிரி ஸ்மெல்லெல்லாம் இந்த லெமன் ஜூஸ் ஆட் பண்ணும்பொழுது அது எல்லாத்தையுமே எடுத்துரும். மேக்ஸிமம் எதனால் அந்த வாய் துர்நாற்றம் வருதுன்னா, சொத்தப்பள்ளி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த வாய் துர்நாற்றம் நமக்கு கண்டிப்பாக வரும். இது எல்லாத்துக்கும் இயற்கை தான். அந்த துர்நாற்றத்தை போக்குறதுக்கு தான் இந்த லெமன் ஜூஸை வந்து நம்ம ஆட் பண்ணுறது. ஆட் பண்ணி நல்லா சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இலைகள்லாம் பிசுறு பிசுறாக இல்லாமல் நல்லாவே அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ ஈஸியாக உங்களுக்கு பல்லில் போய் ஒட்டிக்கும். அதுக்காக சொல்ல வரேன் நான். தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணி நான் நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன்.
அந்த காலத்துலலாம் எங்கெங்கே ஹாஸ்பிட்டல்லாம் போனாங்க? இந்த மாதிரி நிறைய ஹோம் ரெமடியை தான் ட்ரை பண்ணி அவங்க வந்து பல்லெல்லாம் காப்பாற்றிக்கிட்டாங்க. இப்போ எல்லாம் அப்படி இல்லை. நமக்கு எதுனாலும் உடனே டாக்டர்கிட்ட போயிட்டு பல்லை வந்து எடுத்துகிட்டு வந்துடுறோம். பல்லு போனால் சொல்லு போன மாதிரின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பல்லு வந்து அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு உறுப்பு. ஆனால் அதெல்லாம் இப்போ நினைக்கிறதே இல்லை. நம்ம டக்கு டக்குன்னு பல்லை போய் பிடுங்கிட்டு ஆர்டிஃபிஷியலாக பல் வச்சுட்டு வந்துடுறோம். என்ன தான் இருந்தாலும் நமக்கு நேச்சுரல் மாதிரி எதுவுமே வராதுங்க. ஆர்டிஃபிஷியல் ஆர்டிஃபிஷியல் தான், நேச்சுரல் நேச்சுரல் தான். இயற்கைக்கு மாறாக ஒன்றுமே கிடையாது. இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த உரலை வந்து நல்லா வந்து கழுவி எடுக்கணும். ஏன்னா கசப்பு பயங்கரமாக இருக்கும். நான் அரைக்கும் பொழுதே எனக்கு வாயில் வந்து நார்மலாகவே கசப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மாதிரி வாய் வந்து கசக்க ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த அரைச்சி எடுத்த விழுதை வந்து நமக்கு எங்கே பல்லில் வலி இருக்கோ அந்த இடத்துல வைக்க போகிறோம். எனக்கு ஆல்ரெடி சொத்தப்பல் இருந்தால் நான் வச்சு காட்டிடுவேன். அந்த புழுக்கள் விழுறதையும் நம்ம தாராளமாக பார்த்துடலாம். ஆனால் எனக்கு வந்து எந்த பல்லும் சொத்தப்பல் இல்லாதனால என்னுடைய கைகள்லேயே நான் உங்களுக்கு வந்து வச்சு காட்டுறேன். இந்த மாதிரி வச்சிங்கன்னா போதும். ஒரு நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிடிச்சி வச்சு விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் வந்து பேசவே கூடாது. அப்படியே அமைதியாக வாயை திறக்காமல் இருந்தீங்கன்னா அது நல்லா செட் ஆகிக்கும். இந்த மாதிரி நல்லா அழுத்தி வச்சு விட்டுருங்க. ஒரு நிமிஷம் மட்டும் அதில் நல்லா பிடிச்சிக்கிட்டு இருந்தால் போதும். தானாகவே அதில் அந்த சொத்தையில் இருக்க புழுக்கள்லாம் விழ ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு நல்லாவே தெரியும், கண் கூட நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். எங்கள் மாமியார் வந்து இந்த மெத்தடை அவங்க ட்ரை பண்ணுவாங்க. அவங்க பல்லுலேருந்து புழுக்கள் விழுறதை நான் பார்த்துருக்கேன். அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாரி வாயில் இருக்க துர்நாற்றத்தை கம்ப்ளீட்டாக எடுத்துருங்க. அந்தளவுக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். உங்களுக்கு ஸ்மெல்லே வராது. ஒரு நிமிஷம் நம்ம வாயில் வச்சதுக்கு அப்புறமேட்டு துப்பிடுங்க. துப்பிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வெது வெதுன்னு இருக்கும். ஏன்னா ஒரு 10 நிமிஷம் கழித்து தண்ணி வந்து ஓரளவுக்கு வெது வெதுன்னு இருக்கும், வாய் கொப்பளிக்கிற அளவுக்கு இருக்கும். இந்த உப்பு போட்ட தண்ணியை நல்லா கொப்பளிச்சு விடுங்க. அப்படி கொப்பளிக்கும் பொழுது சுத்தமாக உங்களுக்கு வாயில், அதாவது சொத்த பல்லில் இருக்க வலிகள் கம்ப்ளீட்டாக குறைஞ்சிரும். புழுக்கள் தானாகவே கீழே விழுந்துடும். சொத்தையும் கம்ப்ளீட்டாக குறைஞ்சி பல் வந்து நார்மலாக ஆகிடும். நீங்கள் ஹாஸ்பிட்டலே போக வேண்டாம். இந்த ஹோம் ரெமடியை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான ஹோம் ரெமடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சொத்த பல்லுக்காக நம்ம போய் பல்லை இழக்கணுன்ற அவசியமே இல்லை. தாராளமாக இந்த மாதிரி ஹோம் ரெமடியை ட்ரை பண்ணிவிட்டு நம்ம பல்லை வந்து சரி பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends, see you, bye bye. Next ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம்.